தமிழ்நாட்டில் கூடை சீக்கிரம் இன்னொரு எட்டு மாசத்துக்குள்ள பத்து மாசத்துக்குள்ள காவிக்குடி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு அங்கம் எங்களுடைய காவி அது சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பறக்கும் மதிப்புக்குரிய அண்ணன் சென்ட்ரல் இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இன்னும் சில மாதங்களுக்குள் கோட்டையில காவிக்குடி பறக்கும் என்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார் இது வந்து எப்படிப்பட்ட ஒரு செயல் ஒரு மதம் சார்ந்து ஒரு அரசு செயல்படுகிறது என்றால் அப்போது மற்ற மதங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கும் அதுவும் ஒரு அமைச்சர் அவர்கள் சென்ட்ரல் மினிஸ்டர் அவர் இப்படி பேசுவது ஏற்புடையதாக அல்ல இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இவர்கள் இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இதற்காக பல முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் தோல்வியடைந்து விட்டது எங்கு பார்த்தாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மதம் மாற்றுகிறார்கள் இந்தியாவை கிறிஸ்தவ நாடாகவோ இல்லை இஸ்லாமியர் மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்று பல சங்கிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கிற பட்சத்தில் அண்ணன் அவர்கள் மட்டும் கோட்டையில் காவிக்கொடி பறக்கும் என்று சொன்னது தேசிய குற்றம் அது என்றால் தேசிய கொடி பறக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் எப்படி காவி கொடி பறக்கலாம் என்று சொல்வது மிகப்பெரிய தவறான செயல் இது அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் தேசத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார் தேசிய கொடியை எடுத்துவிட்டு நான் காவி கொடியை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை அவர் மறைமுகமாக மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் நிச்சயம் காவி கொடி பறக்கும் ஆறு மாதத்திற்குள் காவிக்குடி பறக்கும் என்பது மதமாற்றம் இல்லையா இதை கேட்பதற்கு எந்த சங்கிகளுக்கு தைரியம் இருக்கிறதா இது மதமாற்றம் கிடையாதா யாரோ எங்கோ போய் டிராக்ஸ் கொடுத்தாலோ இல்ல ஜபம் நடத்தினாலோ இந்தி நடத்தக்கூடாது டிராக்ஸ் கொடுக்கக்கூடாது ஊழியம் செய்யக்கூடாது என்று மிரட்டுகிற மானகட்ட சங்கிகள் எல்லாம் இன்றைக்கு பேசுகிறார்கள் இவர்கள் எல்லாம் காவிக்குடி என்பவர்களாம் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் முடியாது இது தமிழகத்தில் ஒரு நாளும் ஒரு காலமும் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் தாமரை தமிழ்நாட்டில் மலராது உங்கள் கனவு பலிக்காது